Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய நபர் இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி எப்போவுமே உங்களை Miss பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ உங்கள் நபருக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான பர்சனாக இல்லாமல் இருக்கீங்க. அதாவது உங்கள் பர்சனுக்கு உங்கள் தாட் வந்து அதிகமாக இல்லாமல் இருக்குது, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, உங்ககிட்ட பாசமாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அந்த நபருடைய வாயாலேயே மிஸ்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்வளோ நாள் வந்து உங்ககிட்ட அந்த மிஸ்யூங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து எப்போவுமே வந்து Miss பண்ணுறேன், பேசு பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த வார்த்தைகளை சொல்கிற மாதிரி இல்லை, உங்கள் பர்சன்கிட்டே நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த பர்சனை திரும்ப உங்ககிட்ட தேடி வர வச்சு அவங்களா உங்ககிட்ட வந்து உருகி உருகி பேசுவாங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபர் வந்து உங்களை நினச்சி ஏங்குவாங்க, Miss பண்ணுற மாதிரியே தோணும். உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க அல்லது மெசேஜ் பண்ணுவாங்க. கால் பண்ணால் கூட நிறைய நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் அவங்களுக்கு அதிகமாகும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். நண்பர்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த நபர் வந்து கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க, இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்போ அந்த நபருக்காக இதை நீங்கள் செய்யலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, திரும்ப ஒன்று சேரணும், அவங்க எங்கிட்ட வந்து அன்பாக பேசணும், கோவப்படக்கூடாது, என் பேச்சை கேட்கணும், எப்போவுமே எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும். 3 மணிலேருந்து 5 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து நீங்கள் 8 மணிக்கு மேலே, 8 மணியில் இருந்து 10 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை செய்யலாம். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் இந்த மெத்தடை செய்கிறப்போ மற்றவங்க பார்க்குற மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அமைதியான ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடு வந்து ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வேலை செய்யும். யாருன்னே தெரியாத ஒரு நபர், உங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு நீங்கள் யாருன்னே கூட தெரிஞ்சிருக்காது, உங்கள் பேர் கூட தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு பர்சனுக்காக இதை செய்கிறப்போ இது உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த மெத்தடை செய்கிறப்போ நீங்கள் அமைதியான ஒரு இடத்த சூஸ் பண்ணிவிட்டு வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க.
இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய மனதை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும். அதாவது ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு மெதுவாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10லேருந்து 15 வாட்டி நீங்கள் செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ அந்த நபரை நினச்சிக்கோங்க. அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பார்க்கணும். அவங்க உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசியிருப்பாங்க, அதிகமாக கேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அந்த பர்சன்கிட்ட பிடிச்சிருக்கும். அந்த நிகழ்வுகளை நினச்சி பார்த்துக்கிட்டே ஒரு A4 sheet paper எடுத்துக்கோங்க. ப்ளைன் பேப்பராக இருக்கணும், லைன் போட்ட பேப்பர் பயன்படுத்தக்கூடாது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக இதை செய்கிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க, வேறு பர்சனுக்காக செய்கிறப்போ ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அந்த A4 sheet பேப்பரை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையில் இந்த பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே வலது கையை வச்சுட்டு லைட்டாக அந்த பேப்பரை வந்து தேய்க்கணும். சரியா? ரெண்டு கையாலையுமே வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சிக்கோங்க, எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. 11 வாட்டி யூனிகார்ன் அப்படின்னு நீங்கள் எழுதணும். வரிசையாக எழுதணும். ஒன் பை ஒன்னாக நீங்கள் எழுதிக்கோங்க. கடகடன்னு எழுதக்கூடாது, அதை உணர்ந்து நீங்கள் எழுதணும். எழுதுனதுக்கப்புறமா உங்கள் பர்சனுடைய பேர், அதுக்கப்புறமா அந்த ஹைஃபன் சிம்பிள் போட்டுட்டு உங்கள் பேர், ஹைஃபன் சிம்பிள் போட்டு உங்கள் பர்சனுடைய பேர், அதுக்கப்புறமா கீழே இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இடது கையில் இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேலே வலது கையை வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்க, அவங்க வாயாலேயே மிஸ்யூ சொல்கிறாங்க அப்படின்னு அதை விசுவலைசேஷன் பண்ணலாம். அவங்களுடைய வாய்ஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு கேட்குது, அதை நீங்கள் கரெக்டாக அதை நினச்சிக்கோங்க. நினச்சிட்டே நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். சந்தோஷ உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் ஹாப்பியாக வந்து வெளிப்படுத்தணும். பிரபஞ்சத்திற்கு வந்து மொழிகள் முக்கியம் கிடையாது, உணர்வு நிலைகள் தான் முக்கியம். ரொம்ப ஹாப்பியாக அதை நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே யூனிகார்ன் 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 அப்படின்னு 11 வாட்டி நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். 11 வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இந்த பேப்பருக்கு மேலே ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள் பர்சன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும், உங்கள் பர்சனுக்கு ஃபேவரட்டாக பர்ஃப்யூம் இருக்குது அப்படின்னா அந்த பர்ஃப்யூமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பர்ஃப்யூம்னால வந்து இந்த பேப்பருக்கு மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த பேப்பரை 3 அல்லது 4 மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனேயே இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு யூனிகார்ன் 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 அப்படின்னு 11 வாட்டி நீங்கள் சொல்லணும். உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே சொல்லிவிட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் பவுச்சில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய பர்ஸில் அல்லது பேக்கில் நீங்கள் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எப்போவுமே உங்கள் கூட இருக்கிற மாதிரி அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. நைட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, தூங்க போகிறப்போ இந்த பேப்பரை ஓப்பன் பண்ணவே வேண்டாம். உங்களுடைய கைகளில் வச்சுக்கிட்டே, அதாவது இடது கையில் இந்த பேப்பரை வச்சுட்டு வலது கையை அந்த பேப்பருக்கு மேலே வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு கண்களை மூடிட்டு உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக பேசுகிறாங்க, மிஸ் you சொல்கிறாங்க, இதை நினச்சிக்கிட்டே யூனிகாங்கிற வார்த்தையை 11 வாட்டி சொல்லிட்டு தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. திரும்ப மறுநாள் காலையில் இதே மாதிரி தான் 11 வாட்டி யூனிகான்னு சொல்லிட்டு இந்த பேப்பரை உங்கள் கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக 11 நாட்கள் நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு நாள் மட்டும்தான் நீங்கள் எழுதுவீங்க. அடுத்தடுத்த நாள் இந்த மாதிரி நீங்கள் அந்த வார்த்தைகளை மட்டும் பேப்பரை கையில் வச்சுட்டு 11 வாட்டி நீங்கள் சொல்லணும். 11 நாட்கள் இதை நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா இந்த பேப்பரை வந்து எரிச்சிடுங்க. சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை நீங்கள் செஞ்ச 11 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் நீங்கள் வைக்கக்கூடாது. உங்களுடைய வேலை என்ன அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் போதும். அதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னையோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். manifestation பண்ணுற டைமில் மட்டும் உங்கள் பர்சனை ஹாப்பியாக நினச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களை எவ்வளோ பிஸியாக வச்சுருக்க முடியுமோ உங்களுடைய வேலைகளில் வந்து கவனம் செலுத்துங்க. நீங்களாக உங்கள் பர்சன்கிட்ட தேடி தேடி போய் பேசக்கூடாது. அவங்களா உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வருவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக 24 மணி நேரமும் அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. manifestation நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதை பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை பற்றி யோசிக்காமல் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தி உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்க. 100% வேலை செய்யும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.